நீங்கள் இதுவரை கேள்விப்பட்டிருக்காத ஒரு கடவுள். இவர் யார் தெரியுமா? குதிரை முகத்துடன் காணப்படும் இவர் ஒரு இசைக்கலைஞர். அவர் ஆயுதங்களை கொண்டிருக்கவில்லை, ஆனால் ஒரு இசைக்கருவியை பிடித்திருக்கிறார். இந்த புராதன இசைக்கலைஞர் பெயர் தும்புரு. தும்புரு ஒரு கந்தர்வர், அதாவது தெய்வீக இசைஞானி. பல்வேறு இந்திய புராணங்களில் பல தெய்வீக இசைஞானிகள் குறிப்பிடப்பட்டுள்ளனர். ஆனால் தும்புரு சாதாரண கந்தர்வர் அல்ல, அவர் அனைத்து இசைஞானிகளின் தலைவன். திருமலையில் தும்புரு தீர்த்தம் என்ற கோயிலும் உள்ளது. தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அந்த விசித்திரமான சிலையை வழிபட வருகின்றனர். பழமையான நூல்கள் தும்புருவை பற்றிய சில ஆச்சரியமான தகவல்களை கூறுகின்றன. முதலாவது, அவரது மனைவி மிக அழகான அப்சரஸ் ரம்பா ஆவார். இரண்டாவது, தும்புரு ஒருமுறை பூமியில் ராட்சசராக பிறந்தார். ராமாயணத்தின்படி இராமர் விராதன் என்ற ராட்சசனை எதிர்த்தார். விராதன் இராமருடன் போரிட்டு தோல்வியடைந்தான். ஆனால் இராமர் உண்மை உணர்ந்து விராதன் யாரென்று கண்டுபிடித்தார். அவன் தும்புருதான். ஒரு சாபத்தால் ராட்சச உருவத்தில் சிறைப்பட்டிருந்தான். இராமர் அவனை விடுவித்தார். இந்த கதை மிக வியப்பூட்டும் ஒன்றாகும். இந்தச் சிற்பம் இந்தியாவில் மட்டும் அல்ல, இந்தியாவிலிருந்து 2000 மைல் தொலைவில் உள்ள இந்தோனேஷியாவிலும் காணப்படுகிறது. பிரம்பானான் என்ற பழமையான கோயிலில் இந்த காட்சியை சிற்பமாக வடிவமைத்துள்ளனர். நீங்கள் இதற்கு முன் தும்புருவை பற்றி கேட்டதுண்டா?